அதான் விஜய் அண்ணன் கிளம்பியாச்சுல்ல, காலியா இருக்கக்கூடிய திண்ணையை நிரப்புறதுக்கு அடி போடக்கூடிய நம்ம தமிழ் நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிவகார்த்திகேயன். எஸ்கேக்கு அடுத்த தளபதி ஆகணும் அப்படின்ற ஆசை பல வருஷங்களுக்கு முன்னாடியே இருக்கு. லிஸ்ட்ல இவர் ஏன் ஃபர்ஸ்ட் வராரு அப்படின்னா, தளபதிக்கு அடுத்தபடியா தியேட்டர்ல ஆடியன்ஸ் அதிகப்படியா ஆட்டம் போட வைக்கிறது இப்போதைக்கு சிவகார்த்திகேயன் தான். ஆரம்பத்துல தளபதி விஜய் என்ன ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணி தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்போ சிவகார்த்திகேயனும் பண்ணிட்டு இருக்காரு. விஜய்க்கு எப்படி துப்பாக்கி ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ எஸ்கேக்கு அமரன் இருக்கு. ரெண்டுமே மிலிட்டரி ஆபீசர் ரோல் தான். விஜய் வேற அரசியலுக்கு போக போறாரு. அந்த இடத்தை எப்படியாவது நம்ம பிடிச்சிடணும் அப்படின்னு எஸ்கே ஆல்ரெடி ஒரு பிளான் போட்டு போயிட்டு இருக்கும் போது இப்ப வெங்கட் பிரபு வாலண்டியரா கூப்பிட்டு ஒரு சீனை வச்சாரு. அதுக்கு ஏத்த மாதிரி தளபதி விஜயும் துப்பாக்கி எஸ்கே கையில கொடுக்க, இனிமே போட்டியில வேற யாருமே இல்ல, நாங்க தான் அடுத்த தளபதி அப்படின்னு எஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் முடிவே பண்ணிட்டாங்க. எஸ்கேயுமே கிட்டத்தட்ட முடிவு பண்ணிருப்பாரு. ஏன்னா பல வருஷங்களா நம்ம தமிழ் சினிமாவை ஆண்டுட்டு இருக்க சில நடிகர்களுக்கு கூட முன்னூறு கோடி கலெக்ஷன் கிடையாது. பட் அமரன் அப்படின்ற ஒரே ஒரு படம் எஸ்கேவை ஈஸியா முன்னூறு கோடி கிளப்ல இணைச்சிருச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ். தனுஷ்க்கு எப்பவுமே அடுத்த தளபதி ஆகணும் அப்படின்ற ஆசை கண்டிப்பா கிடையாது. ஆனா விஜய் அரசியலுக்கு கிளம்புனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல நம்ம தான் போய் உட்காரணும் அப்படின்ற ஆசை கண்டிப்பா தனுஷ்க்கு உண்டு. ஏன்னா தனுஷ் தான் என்னைக்குமே நம்ம தமிழ் சினிமால ஒரு நடிப்பு அரக்கன். அவர்கிட்ட இருந்து மிகப்பெரிய கலெக்ஷன்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் கிடையாது. எஸ்கே அளவுக்கு அவருக்கு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு அவர் நடிச்ச படங்கள் எல்லாமே ஐநூறு கோடியே தாண்டி போயிருக்கும். இன்னும் ஒரு பத்து வருஷம் தாண்டிடுச்சு அப்படின்னா எல்லாருமே மாஸ் எலிமெண்ட்ஸை மட்டுமே நம்பி படங்களை எடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா தனுஷோட படங்களை பார்த்திருக்கீங்களா? கதைக்கு அங்க அதிகமா முக்கியத்துவம் இருக்கும். அசுரன் படத்துல அவர் பண்ண கேரக்டரை வேற யாராலையுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தனுஷ் ஒரு நடிப்பு அரக்கனா மாறியாச்சு. சோ தனுஷோட படங்கள் இனிமே வரும்போது அவரை நீங்க கலெக்ஷன்ல வேணா பீட் பண்ணலாம், கண்டிப்பா அவரோட ஆக்டிங்கை உங்களால பீட் பண்ணவே முடியாது. சோ தனுஷ் இன்னும் அவரோட மார்க்கெட்டை மட்டும் பெருக்கினார் அப்படின்னா, கலெக்ஷன் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தாரு அப்படின்னா அடுத்த தளபதியோட இடத்துல உட்காரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் சேதுபதி. ஆரம்பத்துல ஒரு வருஷத்துல பத்து படம் எட்டு படம் அப்படின்னு அசால்ட்டா நடிச்சிட்டு இருந்த மனுஷன் ஒரு கட்டத்துல விஜய் சேதுபதி என்னதான் ஒரு யதார்த்தமான நடிகரா இருந்தாலுமே ஹீரோவா இவரால ஒரு அந்தஸ்தை பிடிக்க முடியல. அதுதான் உண்மை. தொடர்ந்து நிறைய வருஷங்கள் கொடுத்த எல்லா படமுமே பிளாப் ஆயிட்டே இருந்துச்சு. பட் இதே இது ஒரு வில்லன் கேரக்டர் நடிச்சாருன்னு வைங்களேன், அந்த படம் சும்மா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிரும். சோ விஜய் சேதுபதி ஹீரோவா பண்றதை விட இன்னொரு கேரக்டர் இன்னொரு படத்துல பண்ணாரு அப்படின்னா அவருக்கு நல்ல மார்க்கெட் இருக்கும் அப்படின்னு அவரையே நம்ப வச்சாங்க. பட் இது எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி இப்போ மகாராஜா, விடுதலை டூ அப்படின்னு ரெண்டு படத்துலயுமே ஒரு ஹீரோவா மாசான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு. யாருமே எதிர்பார்க்காத விதத்துல விஜய் சேதுபதி சைலண்டா வந்து ஸ்கோர் பண்ண படம் தான் மகாராஜா. அந்த ஒரு படத்தால விஜய் சேதுபதி இழந்த மொத்த மார்க்கெட்டையும் மறுபடியும் பிடிச்சிட்டாரு. சோ அடுத்தடுத்த படங்கள் பண்ணி கலெக்ஷன்ல கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பா தளபதி விஜயோட இடத்தை இவருக்கும் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்பு. ஒரு காலகட்டத்துல நம்ம தமிழ் சினிமால கொடிகட்டி பறந்த ஹீரோ இவரு. அதுவும் குழந்தையில இருந்து வேற நடிச்சிட்டு வராரா. எப்படி தலவை தளபதி இருந்துச்சோ அதே மாதிரி தான் சிம்பு வர்சஸ் தனுஷ் இருந்துச்சு. பட் ஒரு டைம்ல சிம்புவா கிளாஷ்ல இருந்தே தூக்கிட்டாங்க. சிம்பு படம் வருதா, வந்தா வந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சிம்புவை ரொம்ப தரக்குறைவா தான் வச்சிருந்தாங்க. அவருமே அந்த மாதிரியான படங்கள் தான் பண்ணிட்டு இருந்தாரு. பட் எப்போ மாநாடு வந்து ஒரு நூறு கோடி ஹிட்ட கொடுத்தாரோ ஒரிஜினல் கம்பேக்னா இதுதான் அப்படின்னு சிம்பு எல்லாருக்குமே நிரூபிச்சு காமிச்சாரு. இப்ப கமல் கூட தக் லைஃப் படத்துல வேற நடிச்சிட்டு இருக்காரு, மணிரத்னம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படம் வேற பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா சிம்புவோட அடுத்தடுத்த படங்கள் மிகப்பெரிய கலெக்ஷனை கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஃபேன் பேஸ பார்த்தோம் அப்படின்னா எஸ்கே விட சிம்புக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாவே இருக்கு. சோ சிம்பு மட்டும் ஒரு பக்காவான படத்தை கொடுத்தாரு அப்படின்னா மீதி அவரோட ஃபேன்ஸே பார்த்துப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.